வேற யாரும் எனக்கு ஹீரோ இல்லை என்னுடைய எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக படிக்க சிந்திக்க தெரிந்த நாள் முதலாக என் கண்ணுக்கு என் மனதிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரியார் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மேடையில் இத்தனை பேர் இருக்காங்க இங்கே நிறைய சகோதரர்களும் என பெண்கள் எப்பயுமே நல்ல மனசு நமக்கு நம்ம நிகழ்ச்சி நடத்தினா கூட ஆண்களுக்கு மேடையில இடம் கொடுப்போம் அவர்கள் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ரெண்டு பேர் பெரிய விஷயமா ஆனா ஆண்கள் இருக்கிறார்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்கள்ல யார் பேரவனா நடிப்போம் மாவட்ட செயலாளர் இருக்காரு அவர் பேரை சொல்லும் பொழுது மாதவரம் சுதர்சனம் சொல்லும் இல்லையா அதே போல டாக்டர் கலாநிதி அவர்கள் இருக்கிறார்கள் நாடாளுமன்ற கலாநிதி அவரோட பேரு வீராசாமி அப்பாவோட பேர் நம்ம எல்லோருமே போற்றக்கூடிய நமக்கு எல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு பெயர் தலைவர் கலைஞரோடு தன் வாழ்நாள் எல்லாம் பயணம் செய்த ஒரு கழகத்தோடைய மிகப்பெரிய தூண் அவ்வளவுதான் தெரியும் இல்லையா யாரணி மணிமந்தனி சூர்யா குமரி யாரோடைய ஜாதியும் நமக்கு தெரியாது உங்க யாரை நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவேன் யாரோடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது ஆனா தமிழ்நாட்டை தாண்டி வேறொரு ஒரு இடத்துல போய் ஒருத்தோட பேரை கேட்டீங்கன்னா சேர்த்து கொள்வதுமே அந்த உணர்வில்லை சொல்ல வர ஆனா தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு

ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு யோசிக்கலாம் நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம் பார்க்கும் போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பற்றி பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கலாம் இப்ப படம்

முதல் பெண்களுக்காக அவர்களுடைய உரிமைகளுக்காக பேசியது திராவிட இயக்கம் நாடு ரொம்ப அழகான நாடு ரொம்ப எல்லாருக்குமே பாதுகாப்பான ஒரு நாடு அந்த பெண்களுக்கு

அதுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒன்னுல பெண்களுக்கான வாக்குரிமை ஓட்டுரிமை எந்த மிகப்பெரிய பல நாடுகள்ல வளர்ந்த நாடுகள்ல அழிச்சாங்க செயலுக்கு நான் எல்லாம் பண்ணாங்க எதுவுமே இல்லாம பெண்களுக்கு அந்த உரிமையை தந்த மாநிலம் தமிழ்நாடு தந்தது நீதிமன்றம் அதனால இந்த மாநிலம் என்பது இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு எல்லாத்தையும் பெற்று அடைந்துவிட்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை தூரம் இருந்தாலும் இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் நமக்காக போராடுகிறார்கள் நமக்காக பாதாற்றுகிறார்கள் நமக்காக சிந்தித்திருக்கிறார்கள் நமக்கான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் பேசும்போது பொழுது சொன்னார்கள் முதல் முதல்ல பெண்களை காவல்துறையிலே கொண்டு வந்தது அது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வீட்டில் அறிவாங்கிட்டே இருந்த பெண் நாலு பேர் நிரப்பக்கூடிய ஒரு இடத்துல வந்து நின்னு நாலு பேர் கேள்வி கேட்கக்கூடிய இடத்திலே வந்து நிற்கும் பொழுது அந்த பெண்ணுக்கான மரியாதை மட்டும் இல்லையா அந்த சமூகத்திற்காக பெண்களை கேள்வி கேட்க என்ன அழுத்தா கேட்டு கேட்கறது காவல்துறையிலே கொண்டு வருவதற்கான திட்டம் அதே போல சொத்துல சம உரிமை இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய உழைப்பு ஆனா அவங்க மேல

கூட சில பேருக்கு எந்த மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் சில பேருக்கு ஆட்ட நம்பிக்கை இருக்கும் வேற யாராவது ஒரு விஷயம் பண்ணிருவாங்க சொந்த சொத்து உரிமை என்று சொல்லக்கூடிய மதங்கள் இருந்திருக்கலாம் வேற ஒரு பெண்கள் இந்த விதத்துல நீங்க நல்லா நடக்கணும் சொல்லிருக்கலாம் இன்னொரு மதம் வேற ஏதாவது விஷயம் உனக்கு இந்த இடத்துக்கு வருவதற்கு எந்த தடையும் இல்லை ஆண் வரக்கூடிய எல்லா இடத்துக்கும் பெண் வர முடியும் யாராவது சொல்லியிருக்காங்களா செய்யக்கூடிய எல்லாவற்றையும் முன்னாலும் செய்ய முடியும் அதனால தைரியமா போய் நில்லு அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா இல்ல எந்த படி அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும்

பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடுவோம் அதுதான் பெரிய கவலை இல்லையா ரொம்ப படிக்க வச்சா மாத்திரம் கிடைக்காது அப்புறம் வீட்டு வேலை கற்றுக்காது சமயத்து தெரியாமல் போயிடும் இதெல்லாம் எப்படி மாற்றுறது பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும் அதுக்காக தலைவர் தலைவர் அவர்கள் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வருகிறார் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வரும்போது எல்லாம் சொன்னாங்க எல்லாம் தொகை கொடுத்துடலாம். எதுக்கு பத்தாவது படிச்சால்தான் உங்களுக்கு சொல்றீங்க ஓட்டு ஜாஸ்தி சொன்ன இது ஓட்டு கொண்டு மக்கள வச்சுருக்கோம்ல பெண்கள் படிக்க வேண்டும் காலம் நீ பத்தாவது கொடுத்தான் பொண்ணு பத்தாவது படிக்க வச்சிருந்தேன்னா நான் திருமண உள்ள தொகை தயாரி அப்படியா நான் பத்தாவது படித்து முடித்து விடுவார் பத்தாவது வந்துட்டீங்கன்னா பன்னெண்டாவது முடிச்சுட்டீங்கன்னு நம்பிக்கை வரும் முடித்தாது முடிச்சுட்டு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த சகோதரிகள் கல்லூரிக்கு போவதற்காக காத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு இப்ப திருமண உதவி திட்டமா தேவை படித்திருக்கான திட்டம் தேவை

அந்த பெண்ணே குழந்தைக்கு உணவு கொடுத்து தான் போகணும் இல்லையா வீட்டில் சாப்பாடு பண்ணி வச்சு தான் அதற்காக நீ எந்த படப்படப்பும் இல்லாமல் உன்னோட வேற தடப்படாம அந்த லேட்டாக போனால் கஷ்டம் அந்த பிள்ளைங்க சாப்பிட்டு போச்சா இல்லையா தினமும் கவலை தவித்துக் கொண்டே இல்லாமல் நீ பிள்ளைகளும் வேண்டிய அவசியம் இல்லை காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா சாப்பிட வைப்பாங்க என்று அந்த விடுதலை உலக நமக்கு உருவாக்கி தந்திருக்க ஒரு ஆட்சி என்பது பெண்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பேசும் பொழுது பெருமையோடு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உழைக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு பெண்கள் வந்து ஏன்னா நமக்கு அந்த எக்கனாமிக் இண்டிபெண்ட் பொருளாதாரத்துல நமக்கு அந்த கச்சா இல்லைன்னா நமக்கு யாரையும் எடுத்து நீக்க முடியாது கேள்வி கேட்க முடியாது வெளியிட போக முடியாது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சுயமாக நிர்ணயம் செய்து கொள்ள முடியாது இல்லையா உங்களுத்தாராம் நீங்களும் பாதித்தாராம் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் மதிப்பார்கள் உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வரும்போது உங்களுக்கு தெரியும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கே எனக்கு இவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு உரிமை எனக்கு தோன்றுகிறது என்றால் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன்னா

உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய உங்களை சமமா நடத்தக்கூடிய ஆட்சி எது அரசியல் எது அப்படிங்கிறத நாம் திரும்ப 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 சிந்தித்து பார்க்க இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இப்ப சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போடுறீங்க அதுக்கு ட்ரோல் பண்ணுவாங்க பதில் போடுவாங்க சில நேரங்கள நம்மளை வருத்தப்படக்கூடிய வகையில் கூட நாங்க எப்படி அதை எதிர்கொள்வது ஒரு விஷயத்த சொன்னோம்னா ஒரு கருத்தை சொன்னோம்னா இத்தனை பேர் வந்து அழிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம் இல்லைன்னா ஒரு பழம் போடுறோம் லைக் போட மாட்டேங்கிறாங்க வேற ஏதாவது கமெண்ட் அடிக்கிறாங்க வருத்தமாக இருக்கிறது நான் எப்படி வீட்டை விட்டு வெளியில வருவது இந்த வழிகளையெல்லாம் நான் எப்படி உடைப்பது நான் ஒன்னே ஒன்னு எதிர்க்கூடிய மகளிரணியில சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் நம்மளை பத்தி கிடையாது நீங்க யாரும் முடிவு பண்ண வேண்டியது நீங்க மட்டும்தான் வேற யாரும் இல்லை யாராவது உலகத்திலேயே உன்னதமான மனிதர்களாக கூட இருக்கப்படும் ஆனா நீங்க யாரு படுறதுக்கோ உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கோ உங்களை யாருக்கும் உரிமை கிடையாது தகுதியும் அதுக்காக பயந்துட்டு நம்ம பாய்யை கரெக்டாக இருந்தோம் வெளியில வராம இருந்தோம் இன்னைக்கே அந்த வட்டம் அப்படிங்கிறது இன்னும் பெருசா ஆயிடுச்சு சோஷியல் மீடியாவா மாறிடுச்சு ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க கூட சோஷியல் மீடியால ஒரு போட்டோ போட்டுச்சுன்னா லைக் பார்த்தோம்னா ரொம்ப அர்த்தம் இல்லையா ஒரு ட்ரெஸ்ஸை போடுறாங்க அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு பேர் சொல்றதுனா நம்ம வரோம் வீட்ல எடுக்கக்கூடியவங்களுக்கும் வரலாம் பெண் பெருக்கு நான் திரும்ப திருப்பம் சொல்லுவது நீங்க நல்லா இருக்கீங்களா முடிவு பண்ண வேண்டியது முங்க மட்டும் யாராவது சொன்னா பாத்து கொஞ்சம் சொல்ல வேணாம் கண்ணாடி இல்லை கண்ணு தெரியுங்கல்ல பாருங்க உங்க கண்ணு நீங்க நல்லா இருக்கீங்கன்னா அதுதான் ஓகே வேற யாருடைய கருத்துக்களும் உங்களுடைய கருத்துக்கள் தாண்டி முக்கியமானது இல்லை உனக்கு எந்த உரை கன்வீனியா இருக்கும் எந்த உரையை கொண்டு போனா உங்களுக்கு வசதியா இருக்கும் உங்க முடி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வசதியா இருக்கும் உங்க முகம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ எப்படி பிடித்திருக்கிறதோ அதுதான் உங்களை முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் அதே போல ஒரு கருத்து சொல்றீங்க அது உங்களுடைய கருத்து அது சொல்லுதான் அத்தனை உரிமையா வந்து உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளாதீங்க வெளியில வரதுக்கு நான் அதை யோசிக்காதீங்க வெளியில வந்து அப்படி சொல்லிடுவாங்க அப்படி சொல்லிடுவாங்க அப்படி நடந்துருவோம் இப்படி நடந்துருவோம் அதனாலதான் பார்த்தேன் பெரிய அளவுக்கு

நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய யார் உங்களுக்காக உங்களுக்காக உங்களுக்கான உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யார் என்று சிந்தித்து இந்த தருணத்திலே நாம் நம்முடைய அரசியலை முடிவு செய்ய வேண்டும் முன்னெடுக்க வேண்டும் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி